அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி v. சிவா அம்மு பார்த்திபன் நாடக அமைப்பாளர். புரட்டாசி மாதம் 12ஆம் தேதி சனிக்கிழமை, புரட்டாசி மாதம் இரண்டாம் வாரம் சனிக்கிழமை. இன்று இரவு என்னென்ன மன்றங்கள் எந்தெந்த ஊருக்கு போகுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இன்னைக்கு நம்ம ஆரணி தனுஷ் நாடக மன்றம், மாங்கால் கூட்ரோடு தூசி அடுத்த வாகை நத்தை கொல்லை நம்ம தனுஷ் நாடக மன்றத்திற்கு நாடகம். ஆரணி தனம் நாடக மன்றம், நெமிலி அடுத்த கலப்பலாம்பட்டு. ஆரணி ஸ்ரீ வள்ளி நாடக மன்றம், மாங்கால் கூட்ரோடு அடுத்த மாமண்டூர் ஏடிஎஸ் நகர். குறும்பூர் ராஜேஸ்வரி நாடக மன்றம், சந்தவாசல் அடுத்த சின்ன ஐயம்பாளையம். பரமேஸ்வரமங்கலம் ஜெயலட்சுமி நாடக மன்றம், செய்யாறு டு மாங்கால் கூட்ரோடு அடுத்த அத்தி ஜெயலட்சுமி நாடக மன்றத்திற்கு நாடகம். முத்தாலம்மன் நாடக மன்றம், மகேந்திரவாடி முத்தாலம்மன் நாடக மன்றம், பாலுச்செட்டி சத்திரம் அடுத்த களத்தூர். மேல் ஒட்டிவாக்கம் ஜீவா நாடக மன்றம், தூசி அடுத்த நத்தக்கொல்லை. ஆரணி நந்தினி நாடக மன்றம், கண்ணமங்கலம் அடுத்த நாகநதி நம்ம நந்தினி நாடக மன்றத்திற்கு நாடகம். வட இலுப்பை பரணி நாடக மன்றம், போலூர் கலசப்பாக்கம் அடுத்த கணேசாபுரம். ஆரணி சிவஸ்ரீ நாடக மன்றம், வந்தவாசி அடுத்த இரும்பேடு காலனி. திருவலம் அசோக் நாடக மன்றம், வேலூர் அடுத்த உண்ணாமலை சமுத்திரம், வேலூர் டு காட்பாடி அடுத்த உண்ணாமலை சமுத்திரம். ஆரணி துளசி நாடக மன்றம், பானாவரம் அடுத்த மேட்டு மங்கலம். ஆரணி பூவரசன் நாடக மன்றம், தேவிகாபுரம் அலங்காரமங்கலம் அடுத்த மலைமேடு. ஆரணி சுமதி நாடக மன்றம், செஞ்சி அடுத்த பெண்ணகர். வதியூர் ஸ்ரீ ஜெயம் நாடக மன்றம், செய்யாறு அடுத்த நம்மண்டி. ஆரணி பத்மா நாடக மன்றம், மாங்கால் கூட்ரோடு அடுத்த கூழமந்தல். ஆர்த்தி நாடக மன்றம், செய்யாறு அடுத்த புளிரம்பாக்கம். ஏகாத்தம்மன் நாடக மன்றம், ஸ்ரீபெரும்புதூர் டு செம்பரம்பாக்கம் அடுத்த கருணாகரஞ்சேரி. ஆரணி சுகந்தி நாடக மன்றம், செஞ்சி அடுத்த மேலாத்தூர். பெருங்கட்டூர் நவீனா நாடக மன்றம், காஞ்சிபுரம் அடுத்த மேல் மதுரமங்கலம். செய்யாறு ஸ்ரீ வாணி நாடக மன்றம், காஞ்சிபுரம் அடுத்த 144 தண்டலம். ஆரணி சக்தி நாடக மன்றம், ஆரணி அடுத்த தச்சூர் காலனி. மேல் வயலாமூர் குரு நாடக மன்றம், மதுராந்தகம் அடுத்த முருகம்பாக்கம். ஆரணி சபரி நாடக மன்றம், முள்ளன்றம் அடுத்த கிருஷ்ணாவரம். காஞ்சி கௌரி நாடக மன்றம், ஆற்காடு சக்கரமல்லூர் அடுத்த எசையனூர். வந்தவாசி கலைதேவி நாடக மன்றம், நெமிலி அடுத்த எலத்தூர்.
சிவாஜி 2 நாடக மன்றம், ஆரணி டு குன்னத்தூர் அடுத்த அரியப்பாடி. வினிதா நாடக மன்றம், சோளிங்கர் சூரை அடுத்த கண்டிகை, கண்டிகையில நாடகம் வினிதா நாடக மன்றம். சரஸ்வதி கட்டைக்கூத்து, பரந்தூர் வெள்ளகேட் அடுத்த காரை. தேவிமலர் நாடக மன்றம், வந்தவாசி தேவிமலர் நாடக மன்றம், மாங்கால் கூட்ரோட்டு பெருநகர் அடுத்த இளநகர், இளநகர்ல நாடகம். எம் சத்யா நாடக மன்றம், கலவை அடுத்த முள்ளுவாடி மேட்டு காலனி. எம்என் பாளையம் கண்ணபிரான் கட்டைக்கூத்து, பெரிய கொழப்பலூர் அடுத்த விநாயகபுரம். இன்று இரவு இத்தனை மன்றங்களுக்கு நாடகம் இருக்கு. நாடக கலை ரசிகர்கள் தொடர்ந்து நாடக கலையை பாருங்க. நாடக கலைக்கு வாய்ப்பும் ஆதரவும் கொடுங்க. என்றும் அன்புடன் உங்கள் ஆரணி v. சிவா அம்மு பார்த்திபன் நாடக அமைப்பாளர். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. நன்றி, வணக்கம்.